துடிப்பான குஜராத் உச்சி மாநாடு. என்ன இந்த துடிப்பான குஜராத் உச்சி மாநாடு அப்படின்னா, துடிப்பான குஜராத் அப்படின்ற பெயரில் 10வது சர்வதேச வர்த்தக உச்சி மாநாட்டை பிரதமர் மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சார். இதில் 100 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பங்கேற்கிறாங்க. இந்த 100 நாடுகளில் 33 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பங்குதாரர்களாக இணையறாங்க. இந்த மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 7 லட்சம் கோடி முதலீடுக்கான ஒப்பந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. சென்னையில் நடந்து முடிந்த தமிழகத்துடனான உலக முதலீட்டார் மாநாட்டில் ரூபாய் 6.6 லட்சம் கோடி முதலீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதுதான் துடிப்பான குஜராத் அப்படின்ற உச்சி மாநாடு.